mk.stalin சர்வாதிகாரம் பட்டியல் போட்டு விளாசிய annamalai. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin எதிர்க்கட்சிகளின் குரலை நசுக்க வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடத்துவதற்கு அனுமதி கொடுக்க மறுத்து வருகிறார். இந்த செயலை தமிழக பாஜக தலைவர் annamalai வன்மையாக கண்டித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், ஆளுங்கட்சியின் தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டியது எதிர்க்கட்சிகளின் கடமையாகும். அதோடு அனைத்து அரசியல் கட்சிகளுக்குமே போராட்டம் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதற்கு ஜனநாயக ரீதியாக உரிமை உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் அது மறுக்கப்பட்டு வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் முதலமைச்சர் mk.ஸ்டாலினுக்கு பெரிய அச்சம் ஏற்பட தொடங்கிவிட்டது. அவரை பொறுத்தவரை மீண்டும் 2026ஆம் ஆண்டிலும் வெற்றி பெற்று தான் முதலமைச்சராகிவிட வேண்டும் என்று திட்டமிடுகிறார். அதனால் திமுகவின் மோசமான ஆட்சியை, சமூக விரோத ஆட்சியை எதிர்க்கட்சிகள் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்து விட்டால் மறுபடியும் மக்கள் தனக்கு ஓட்டு போட மாட்டார்கள் என்று அவர் பயப்படுகிறார். அதன் காரணமாகவே எதிர்க்கட்சிகளின் போராட்டங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு வருகிறது. இது ஜனநாயகத்தின் குரலை நசுக்கும் செயலாகும். இப்படி செயல்படும் திமுக அரசு கடந்த காலங்களில் நடத்தாத போராட்டங்களா? அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்தபோது வாரம் ஒரு போராட்டம் நடத்துவார்கள். குறிப்பாக கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் எதிரும் புதிருமான அரசியல் செய்து வந்தபோது திமுக தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுப்பார்கள். அப்போதெல்லாம் ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக திமுகவின் போராட்டங்களுக்கு தடை விதிக்கவில்லை. ஆனால் இப்போது mk.ஸ்டாலினோ எதிர்க்கட்சிகளின் ஆர்ப்பாட்டம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறார். அந்த வகையில் அவரது செயல்பாடு சர்வாதிகார போக்கை வெளிப்படுத்துகிறது. இப்படிப்பட்ட இவர் மத்திய பாஜக அரசு ஜனநாயகத்தின் குரல் வளையை நெரிப்பதாக கூறுகிறார். அதை செய்வதே திமுக அரசுதான். இவரே அதை செய்து கொண்டு மற்றவர்களை குற்றம் சாட்டுகிறார் என்று கூறும் annamalai, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் பாஜக மட்டுமின்றி அதிமுக, நாம் தமிழர், தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சிகளும் திமுக அரசின் செயல்பாட்டை சரியானபடி எதிர்த்தார்கள். இப்படி எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபடும் போதுதான் ஆளுங்கட்சியின் சுயரூபம் மக்களுக்கு தெரிய வரும். அதோடு தமிழக வெற்றிக் கழகத்தினர் மக்கள் மத்தியில் துண்டு பிரசுரம் கொடுத்ததற்கு கைது செய்திருக்கிறார்கள். துண்டு பிரசுரம் கொடுப்பது என்பது ஜனநாயக உரிமையாகும். ஒரு விஷயத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு அரசியல் கட்சிகள் இந்த முறையை பின்பற்றுவார்கள். திமுகவை கடந்த காலங்களில் இதுபோன்று பலமுறை துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்திருக்கிறார்கள். அப்போதெல்லாம் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சிகள் திமுகவின் அந்த செயல்பாட்டை எதிர்த்ததில்லை. ஆனால் mk.stalin மட்டும் அதை எதிர்க்கிறார். அப்படியென்றால் உண்மையிலேயே இவர்தான் சர்வாதிகார போக்கை கடைபிடிக்கிறார். மக்களை பொறுத்தவரை எந்த ஒரு சர்வாதிகாரியையும் ஆதரிப்பதில்லை. அதனால் திமுக அரசின் இந்த செயல்பாட்டை கவனித்துக் கொண்டிருக்கும் மக்கள் mk.ஸ்டாலினை நிரந்தரமாக வீட்டுக்கு அனுப்புவார்கள்.
பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்காக போராடும் கட்சிகளுக்கு தடை போட்டால் மக்கள் கொந்தளித்து விடுவார்கள். என்றாலும் எங்களை பொறுத்தவரை இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டோம். திமுகவின் முகமூடியை மக்கள் மத்தியில் கிழித்தெறிவோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தின் பின்னணி ரகசியத்தை திமுக மூடி மறைக்கிறது. அது வெளிச்சத்துக்கு வந்துவிடக் கூடாது என்று இவர்கள் பயப்படுகிறார்கள். அதனால்தான் மாணவியின் எஃப்ஐஆரில் ஒரு சாரும் இதில் இருக்கிறார் என்று சொன்னதை இவர்கள் மூடி மறைத்திருக்கிறார்கள். ஞானசேகரனோடு இந்த வழக்கை முடித்துவிட வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். அதனால்தான் இப்போது அந்த நபரின் பின்னணியில் இருக்கும் முக்கிய புள்ளியை வெளியில் கொண்டு வர வேண்டும், மக்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்பதற்காக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அதனால் mk.stalin எத்தனை தடை போட்டாலும் அதை உடைத்துவிட்டு மாணவி விவகாரத்தில் உண்மையை வெளியில் கொண்டு வருவோம். அதுவரை பாஜகவின் போராட்டம் ஓயாது. மு.க.ஸ்டாலினின் இந்த அடக்குமுறை எங்களிடத்தில் வேலைக்காகாது என்று அதிரடியாக கூறியிருக்கிறார் அண்ணாமலை. இந்த நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் குறித்து seppakkaam தொகுதிகள் பாஜகவினர் ஒட்டியுள்ள ஒரு போஸ்டர் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது அந்த போஸ்டரில் யார் அந்த சார், சீக்கிரம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க உதயநிதி சார் என்று அச்சிடப்பட்டுள்ளது. குறிப்பாக உதயநிதியின் தொகுதியான சேப்பாக்கத்தில் உள்ள திருவல்லிக்கேணி பகுதியில் இந்த போஸ்டரை பாஜகவினர் ஒட்டி இருக்கிறார்கள். அதோடு அந்த போஸ்டரை வெளியிட்டுள்ள பாஜகவை சேர்ந்த வீர திருநாவுக்கரசு என்பவர் தன்னுடைய புகைப்படத்தையும் இந்த வாசகத்துக்கு கீழே வைத்துள்ளார். இதை பார்த்து திமுகவினர் கடும் கொந்தளிப்புக்கு ஆளாகி வருகிறார்கள். ஏற்கனவே அதிமுக உள்ளிட்ட கட்சியினர் யார் அந்த சார் என்று கேட்டு போஸ்டர் ஒட்டியதோடு கையில் பாதகைகளை ஏந்தி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள். இந்த நேரத்தில் இப்போது பாஜகவினரும் அந்த சார் யார் என்பதை உதயநிதி சீக்கிரம் கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு கோரிக்கை வைத்து இப்படி அவரது தொகுதியிலேயே ஏகப்பட்ட போஸ்டர்களை ஒட்டி இருப்பதால் அதற்கு எதிர்வினையாற்றும் வகையில் திமுகவினர் சோசியல் மீடியாவில் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். அதோடு முக்கிய பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ள இந்த போஸ்டர் மக்களின் கவனத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக சில இடங்களில் மாநகராட்சி ஊழியர்களை வைத்து அந்த போஸ்டர்களை அங்கிருந்து அகற்றும் பணியில் திமுகவினர் ஈடுபட்டுள்ளார்கள். அந்த வகையில் இந்த மாணவி விவகாரத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை திமுகவுக்கு ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய அதிர்ச்சிகளை கொடுத்து வரும் நிலையில் தற்போது பாஜகவின் நிர்வாகிகளும் இதுபோன்ற போஸ்டர்களை ஒட்டி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறார்கள். அடுத்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் ஆளுநர் ரவியை சந்தித்து மனு கொடுத்தார் நடிகர் விஜய். அதன் பிறகு ஆளுநர் விஜய் சந்திப்பை பாஜக தலைவர் அண்ணாமலை வரவேற்று பேசி தெரிவித்தார். விஜயின் அந்த செயல்பாடு மட்டுமின்றி அதிமுகவின் ஐடி விங்கும் மாணவி விவகாரத்தில் கையில் பாதகைகளை ஏந்தி திமுகவுக்கு எதிரான பரப்புரையில் ஈடுபட்டதற்கு அண்ணாமலை பாராட்டு தெரிவித்திருந்தார். ஆனால் இப்படி அண்ணாமலை தன்னுடன் சேர்ந்து திமுகவுக்கு எதிராக செயல்படும் அனைத்து எதிர்க்கட்சிகளுக்கும் இப்படி பாராட்டு தெரிவிப்பதோடு அனைவரும் ஒன்று சேர்ந்து திமுகவை எதிர்ப்போம் என்றும் அழைப்பு விடுத்து வருகிறார். இதன் காரணமாக வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் தமிழக அரசியலில் எதிர்பாராத கூட்டணிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பிருப்பதாக தெரிய வந்துள்ளது. குறிப்பாக சர்வதேச அரசியலுக்கு பிறகு அண்ணாமலையின் செயல்பாட்டில் ஏகப்பட்ட மாற்றங்கள் தெரிகிறது.
திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அதற்கு எதிராக சரியான கூட்டணி அமைய வேண்டும். அப்போதுதான் வீழ்த்த முடியும். எதிர்க்கட்சிகள் எல்லாம் 4 கூட்டணியாக உடைந்து கிடந்தால் மீண்டும் மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வந்து கொண்டிருப்பார்கள் என்பதை அண்ணாமலையும் புரிந்து கொண்டார். அதன் காரணமாகவே அதிமுகவை விமர்சிப்பதை கூட அவர் தவிர்த்து வருகிறார். இப்படி எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைவதால் திமுக கட்சிகளுக்கும் அதிர்ச்சி ஏற்பட தொடங்கிவிட்டது. அதன் காரணமாகவே அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்துவிடக் கூடாது என்கிற நோக்கத்தில் விசிகாவின் thirumavalavan அண்ணாமலைக்கு எதிராக விஜயை உஷார்படுத்துவது போன்று ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் ஆளுநர் ரவியை தவெக தலைவர் விஜய் சந்தித்ததற்கு வாழ்த்து சொல்லி அரசியல் செய்ய பார்க்கிறார் அண்ணாமலை. விஜயை பொறுத்தவரை திமுகவை கடுமையாக விமர்சித்து வருவதால் நேரடியாக அவரால் மாணவி விவகாரத்தில் கோரிக்கை வைக்க முடியவில்லை. அதனால்தான் ஆளுநரை சந்தித்து முறையிட்டிருக்கிறார். ஆனால் ஆளுநரோ RSS காரர் என்பதால் அந்த சூழ்ச்சி வலைக்குள் விஜய் சிக்கிவிடக்கூடாது. குறிப்பாக பாஜகவின் சூழ்ச்சி வலைக்குள் விஜயை விழவைக்க வேண்டும் என்பதற்காக தான் அவரை அண்ணாமலை பாராட்டி உள்ளார். அதனால் மாணவிக்கு நீதி கேட்டு ஆளுநர் மாளிகைக்கு சென்ற விஜய் மகுடிக்கு மயங்க மாட்டார் என்று நம்புவோம் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார் thirumavalavan. அவர் இப்படி ஒரு அறிக்கை வெளியிட்டதை அடுத்து பாஜகவின் IT wing திருமாவளவனுக்கு ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறது. அந்த பதிவில், எங்கள் தலைவர் அண்ணாமலையை பொறுத்தவரை யாரையும் கூட்டணிக்கு இழுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் அதிமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தை பாராட்டவில்லை. பாதிக்கப்பட்ட மாணவி விவகாரத்தில் திமுகவுக்கு எதிரான நடவடிக்கையில் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்தார். மற்றபடி thirumavalavan போன்று திமுகவின் கொத்தடிமைகளை போன்று எங்கள் தலைவர் அண்ணாமலை அரசியல் செய்ய மாட்டார். அதோடு அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி விவகாரத்தில் திமுக கூட்டணியில் இருக்கும் ஒரு கட்சி கூட இதுவரை அதற்கு எதிராக போராட்டம் நடத்தவில்லை. அந்த அளவுக்கு நீங்கள் திமுகவுக்கு பயந்தவர்களின் கொத்தடிமைகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட நீங்கள் எல்லாம் எங்கள் தலைவர் அண்ணாமலையை விமர்சிப்பதற்கு தகுதியற்றவர்கள். அதோடு விஜய்க்கு ஆதரவு தெரிவித்து வரும் நாங்கள் அரசியல் சூழ்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து விட்டால் திமுக கூட்டணிக்கு ஆபத்தாகிவிடும் என்ற அரசியல் சூழ்ச்சி காரணமாகத்தான் விஜயை அண்ணாமலை பாராட்டியதில் கூட அரசியல் செய்கிறீர்கள். நீங்கள் எப்படிப்பட்ட அரசியல்வாதி என்பதை நாடு அறியும். அதனால் இதுபோன்ற அரசியலை விட்டுவிட்டு கோபாலபுரம் குடும்பத்திற்கு கொத்தடிமை வேலை பார்ப்பதற்கு ஒழுங்காக செய்து கொண்டிருங்கள். எங்கள் தலைவர் அண்ணாமலையை தேவையில்லாமல் விமர்சித்தால் கடுமையான பின் விளைவுகளை சந்திப்பீர்கள் என்று பாஜகவின் IT wing திருமாவளவனுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துள்ளது.